இசை கூட்டி இசை பாட மாங்குயில் இசை பாட நாமே பாட மாங்குயில் இசை பாட நாமே ஓங்கார நாதமிது.
மாங்குயில் இசை பாட நாமுயில் கவி பாட மாங்குயில் இசை பாட நாம் இசை கவி பாட ஓங்கார நாதம் இது.
தெய்வ ஓங்காரநாதமிது ஓங்கார நாதமிது தெய்வ ஓங்கார நாதமிது. ஆங்காரம் தன்னை மாற்றி அன்புரு சீலம் காத்து ஓங்காரநாதமிது உயர்ந்தவர் பலம் போற்றும்.
ஓங்காரம் தனை மாட்டி அன்புறும் சிலமாக ஓங்காரநாதம் என்னும் உயர்ந்தவர் பலம் போற்றி.
தேவாக்களை புரிவோம். தேவாக்களை புரிவோம். செந்தமிழ் சுவையாக தேவாக்களை புரிவோம். செந்தமிழ் சுவையாக சேதுராமதாசன் கூறும். சேதுராமதாசன் கூறும் திருவருள் தரும் இசையில் சேதுராமதாசன் கூறும் திருவருள் தரும் இசையில்.
சேதுராமதாசன் கூறும் திருவருள் தரும் இசையில் சேதுராமதாசன் கூறும் திருவருள் தரும் இசையில் ஓங்கார நாதம் இது.
சிந்தை மகிழ்ந்திடும் என் சிந்தை இன்ப சுந்தரம் கொண்டரு மிக சிந்தை மகிழ்ந்திடும் என் சிந்தை மகிழ்ந்திடும் இன்ப சுந்தரம் கொண்டரு மிக சுந்தரம் கொண்டரு மிக
ஓங்கார நாதமிது.
செந்தமிழ் பாடினார் தந்தீரடித்தான செந்தமிழ் பாடினார் தந்தீரடித்தான செந்தமிழ் பாடினார் தந்தீரடித்தான செந்தமிழ் பாடினார் தந்தீரடித்தான.
ஓங்கார நாதமிது.
வனத்தில் உதித்த குணத்தை வளர்ப்போம் நீளத்தில் நிகழ்த்த தளத்தில் மிகுத்த வனத்தில் தகமுதித்த தக குணத்தை தக வளர்க்கும் தக நிலத்தில் தக நிகழ்த்த தக நலத்தில் தக மிகுத்த வனத்தில் உதித்த குணத்தை வளர்க்கும் நிலத்தில் நிகழ்த்த நலத்தில் மிகுத்த வனத்தில் உதித்த குணத்தை வளர்க்கும் நிலத்தில் நிகழ்த்த நலத்தில் மிகுத்த புவி போற்றும் ஞானம் ஒன்றே விளக்கை செய்யும் புகழும் தகும் தகும் ததிகிட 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 தகும் தகும் ததிகிட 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 தகும் தகும் ததிகிட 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 திங்கிட திங்கிட திங்கிட.
ஓங்கார நாதமிது.
அன்பின் சிகரமாக ஆற்றலின் பிறப்பிடமாக வருகை தந்து அமர்ந்திருக்கும் தாய்மார்களுக்கும் மனு கற்க கசடர கற்றவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்று முறையோடு நூலை கற்று மொழிக்கு துணை முருகா இரு நாமங்கள் முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பன்னீர்தோடு பயந்த தனி வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடான் மயூரமுமே வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்குமே செந்தில் நகர் சேவகா என்று சொல்லி திருநீர் அணிவாருக்கு மேவ வராதே வினை என்று முருகப்பெருமானை கந்தனை கடம்பனை கார்த்திகேயனை சண்முகநாதனை சிவபாலனை குருநாதனை சக்தி மைந்தனை கிருபாகரனை தயாநிதியே சண்முக வேலனை வணங்கிவிட்டு அதன் பிறகாக இந்த கதையில ரொம்ப முக்கியமான ஒருத்தர் உண்டு.
ஆமா, தந்தை
என் அருமை தந்தையார் சில காலங்களாக வருவதே கிடையாது.
ரிட்டையர் ஆயிட்டாரு.
அப்படி அவ்வளவு வயசாயிட்டாரு.
ஆமா,
அப்போ ஒரு முக்கியமான பொறுப்பை வழக்கம் போல கொடுத்து அனுப்பியிருக்காங்க. அது இன்று எந்த அளவுக்கு சிறப்பாக நடைபெற உள்ளது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதற்கு முன்பாக வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயம் இல்லை, குகனுண்டு என்னாலும் குறை இல்லை. குறை தீர்க்கக்கூடிய குமரனை குன்றுதோறும் அமர்ந்து காட்சி கொடுக்கக்கூடிய குகனை வணங்கி அதன் பிறகுதான் மற்ற காரியங்கள் எல்லாம் ஆரம்பம். சண்முகநதி ஓரம் எங்கள் சரவணன் புகழ் பாடும் நல்ல பழனி மலை பதியினிலே நாளோ. சண்முகநதி ஓரம் எங்கள் சரவணன் புகழ் பாடும் நல்ல பழனி மலை பதியினிலே நாளோ. திருநீர் வளர்க்கிறது திருப்புகழ் ஒலிக்குது, திருநீர் வளர்க்கிறது திருப்புகழ் ஒலிக்குது. மகிழ் நடக்குமாச்சி சிரிக்குது. சண்முகநாதனை எங்கள் கார்த்திகை பாலனை
எங்கள் சங்கரி மைந்தனே.
சண்முகநாதனை எங்கள் கார்த்திகை வாகனே
சிந்தையில் ஏற்றுவோம் எங்கள் சங்கரி மைந்தனே.
சண்முகநதி ஓரம் இந்த சரவண புகழ் பாடும் பழனி மலை பதியினிலே நானோ. பன்னீரி நீராடி சம்மங்கி பூச்சூடி நின்றானே சண்முகன் சந்தனம் பூசி.
ஓம் சரவண ஓம் சரவண ஓம் சரவண ஓம் சரவண ஓம் சரவண ஓம் சரவண.
பன்னீரி நீராடி சம்மங்கி பூச்சூடி நின்றானே சண்முகன் சந்தனம் பூசி. தஞ்சலன மாடி வரும் வண்ணமுகம் கோடி பெறும்
தஞ்சரமாடி வரும் வெள்ளமுகம் கோடி பெறும்.
வள்ளல் கரத்தானே வாழ்வு வரும் புகழ் என்றாலே மனம் பஞ்சாகும். பழனி மலையில் அழகும் வாசம் பிறக்கும் சண்முகநாதனை
எங்கள் கார்த்திகை பாலனே சிந்தையில் ஏற்றுவோம் எங்கள் சங்கரி மைந்தனே.
சண்முகநதி ஓரம் இந்த சரவணன் புகழ் பாடும் பழனி மலை பதிவினிலே நானோ. தைப்பூச நாளிலே எல்லுவில இடமிலே ஆவினன் குடியிலே பெருகும் அருளே.
ஓம் சரவண ஓம் சரவண ஓம் சரவண ஓம் சரவண ஓம் சரவண ஓம் சரவண.
தைப்பூச நாளிலே எல்லுவில இடமில்லை ஆவினன் குடியிலே பெருகும் அருளே. வண்ணமயில் காவலனே தேடி வரும் காவடிகள்
வண்ணமயில் காவலனே தேடி வரும் காவடிகள்.
காவடி நிரம்பியதும் பாரதியும் புகழ் என்றாலே மனம் பஞ்சாகும். பழனி மலையில் அழகு
சண்முகநாதனை எங்கள் கார்த்திகை பாலனே சிந்தையில் ஏற்றுவோம் எங்கள் சங்கரி மைந்தனே.
சண்முகநதி ஓரம் இந்த சரவணன் புகழ் பாடும் பழனி மலை பதியினிலே நானோ. ஆக குறிஞ்சி முல்லை எல்லாரும் கை தட்டினீங்களே. குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை என்ற ஐந்து வகை நிலங்கள். இந்த ஐந்து வகை நிலங்களிலே குறிஞ்சி எனும் சிற்றூரை பரிபாலனம் செய்தவர் நம்பி தலைவனுக்கும் நங்கை மோகினிக்கும் வள்ளி என்ற பெயரோடு வளர்ப்பு மகளாக வளர்ந்து வருகிறேன். குல வழக்கப்படி பருவமடைந்த பெண்கள் எல்லாம் திணைக்காவலுக்கு செல்ல வேண்டும், ஆண்கள் உழுது பயிரிட்டு வேட்டைக்கு செல்ல வேண்டும். இது எங்களுடைய இன வழக்கம். அதற்கிணங்க என்னுடைய அருமை தந்தையார் முருகப்பெருமானுக்காக திணை விதைத்து திணை பயிர்களை எல்லாம் பறவைகள் கொய்து விடா வண்ணம் கண்ணும் கருத்துமாக ஆளோளம் சோ என்று பறவைகளை விரட்டுவார்கள் அப்படின்னு என்னை மட்டுமா அனுப்பினார்? கிடையாது. கூட துணைக்கு தோழி பெண்கள் எல்லாம் வருகிறார்கள். தோழி ஒருத்தி வருகிறாள், தோழிக்கு துணையாக இன்னொரு தோழி வருகிறார்.
இன்னொரு தோழி வர்றாங்க.
நல்ல அழகு, கொடி மாதிரி பிள்ளைன்னா அவதாப்பா, நல்ல நிறம், கரு கரு கரு
இல்லைங்க வண்டியில நீங்க. ஆமா
அருமை.
கருப்பு நிறம்ல
ஆமா, கருப்பு தானே நம்ம நாட்டுடைய கலரு, தமிழ்நாட்டுடைய கலர்.
விசில் வராம விசில் வராம இருக்கு. அப்படி கொடி போல ஒரு இறைவு கொண்ட பெண் நீங்க பாத்தீங்கன்னா தெரியும்.
ஆமா ஆமா,
இப்படி ஒரு இப்படி ஒரு இப்படியே பிடிச்சுக்குள்ள அப்படி ஒரு இடுப்பு.
அவ்வளவு ஒரு இடுப்பு. ஆமா ஆமா,
அதனால அப்பேற்பட்ட தோழிகளை எல்லாம் அழைத்துக் கொண்டு முருகனுக்காக விதைக்கப்பட்டு திணைக்கதிர்களை அறுவடை செய்து காவல் பணியை சிறப்பாக செய்து முடிக்க வேண்டும். ஆமா, அப்பாவினுடைய சொல்லை மதித்து தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை என்ற தாரக மந்திரத்திற்கு இணங்க காவலுக்கு சென்றார். காவல் கந்தபெருமானுக்காக முருகனுக்குன்னு சொன்ன உடனே வேற எந்த மறுப்பும் சொல்லணும்னு தோணல. ஏன்னா இந்த கலியுகத்தினுடைய தெய்வம் யாருன்னா முருகப்பெருமான். இந்த யுகத்திலே நாம் அனைவரும் வணங்க வேண்டிய கடவுள், வணங்கக்கூடிய கடவுள், வணங்குவதற்கு சகலவிதமான செல்வங்களையும் வாரி வழங்கக்கூடிய வள்ளல் அப்படின்னா முருகன் தான். அதனால கந்தசாமியை வணங்கினா போதும், எந்த சாமியை வணங்கணுன்ற அவசியமே கிடையாது. கடற்வேலுக்கு எதிர்வேலையே கிடையாது. செந்தூரானை வணங்கினோர் எந்தூரானை வணங்குவதற்கு தேவையே கிடையாது. ஏன்னா தேவையெல்லாம் ஒரு இடத்துல முடிஞ்சிருச்சுன்னா வேற எங்கேயும் தேடி போகணும்னு அவசியம் இல்லை. அப்படி சகலவிதமான தேவைகளையும் தீர்த்து வைக்கக்கூடிய கடவுளாக இருந்து அருள் செய்யக்கூடியவன் முருகப்பெருமான். வினை அப்படின்ற பாவம், நல்ல வினை இருக்கு, தீவினையும் இருக்கு. பாவம் புண்ணியம் ரெண்டு இருக்குல்ல, ரெண்டையுமே வினைங்கிறாங்களே ஏன்? பாவம்னா வினைங்களா, புண்ணியத்தை வினைன்னு சொல்றதுக்கு என்ன காரணம்? இந்த மாதிரி பல கேள்விகள் இருக்கு, பல சர்ச்சைகள் இருக்கு. இதெல்லாம் சந்திக்க வேண்டிய ஆட்களை சந்தித்து விரைவில் சீக்கிரமாக பேசணும். இன்னைக்கு இங்க குறைச்சிக்கிட்டு அங்க கூட்டிக்கிடுவோம் பேச்ச. அது என்னப்பா? அதனால அப்பேற்பட்ட இறைவன் முருகன் சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் கிடையாது, சுப்பிரமணிய கடவுளை மிஞ்சிய தெய்வமும் கிடையாது அப்படின்னு ஏன் சொன்னாங்க? எப்படி ஒரு நாட்டு மருந்துல சுக்கை போட்டு அதை கலந்தா அதனுடைய தன்மை கெட்டு போகாம இருக்குமோ, அதுபோல இந்த ஆன்மா இந்த பிறவி, இந்த ஆன்மா இந்த பிறவி இந்த வாழ்க்கை நலமாக கெடாமல் வாழ்வதற்கு வழிகாட்டக்கூடியவன் வடிவேலு. அவன் ஒரு பாட்டு பாடல சண்முக நதி ஓரம். இந்த சண்முக நதி எங்க இருக்குன்னு தெரியுமான்னு? பழனியில இருக்கக்கூடிய தீர்த்தத்திற்கு சண்முக நதின்னு பேரு. பொதுவாக முருகப்பெருமான் இருக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய நதிக்கு சரவண பொய்கைன்னு தான் பேரு. ஆனா பழனியில இருக்கக்கூடிய நதிக்கு மட்டும் சண்முக நதி அப்படின்னு பெயர் இல்லையா? அறுபடை வீடுகளிலே முருகப்பெருமான் தனித்துவமாக இருக்கக்கூடிய ஆலயம் எதுனா பழனி ஆண்டவருடைய ஆலயம் தான். இன்னைக்கு அறுபடை வீட்டுல ஒவ்வொரு படை வீட்டுக்கும் ஒவ்வொரு தன்மை உண்டு. முருகப்பெருமான் பெரும்பாலும் எல்லா படை வீடுகள்லையும் ராஜ அலங்காரமாகத்தான் இருப்பார். அமைதியா இருக்கணும் இருப்பார். எல்லா இடங்கள்லையும் முருகனை நாம வணங்குவோம். ஆனா முருகனை பூஜாமூர்த்தியாக நம்மை வல்ல சிவனை வணங்கிய வண்ணமாக இருக்கக்கூடிய கோயில் எதுனா திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவருடைய ஆலயம். கையிலே மலரை ஏந்தி சிவனை பூஜித்த வண்ணமாக முருகப்பெருமான் அருள் செய்கின்றது திருச்செந்தூரிலே. ஆனா அந்த அறுபடை வீடுகள்ல இருந்து கொஞ்சம் மாறுபட்ட வீடு எது அப்படின்னா பழனி தான். இன்னைக்கு பழனியே சொன்னோன்னா உங்களுக்கு என்ன நினப்புக்கு வருது?
பஞ்சாமிர்தம் தான் ஞாபகம்.
திண்ணி பக்கீரா பஞ்சாமிர்தம்.
பஞ்சாமிர்தம்.
பழனிக்கு பஞ்சாமிர்தம் சாப்பிடவே போறது. அறுபடை வீட்லயுமே பஞ்சாமிர்தம் கிடைக்கும். ஆனா பழனியில இருக்கிற பஞ்சாமிர்தம் என்பது சாதாரண பஞ்சாமிர்தம்ன்றதை தாண்டி அங்க இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய அந்த விக்கிரகத்திற்கு அபிஷேகம் செய்து கிடைக்கக்கூடிய பஞ்சாமிர்தம்.
ஆமா ஆமா,
மத்த கோயில்ல என்னன்னா சுவாமி இருக்காரு, இங்க என்னென்ன இருக்காரு, இங்க அபிஷேகம் பண்ணா மட்டும் அப்படி என்ன இருக்கு?
என்ன இருக்கு?
என்ன அந்த சிலையினுடைய வடிவமைப்பு அப்படி சாதாரணமாக உருவாக்கப்பட்டதல்ல பழனி ஆண்டவரினுடைய விக்கிரகம். அது கிட்டத்தட்ட பல ஆண்டுகளுக்கு முன்பாக சித்தர்கள் பல பேர் சேர்ந்து பாடுபட்டு ஒரு அழகான தெய்வ வடிவத்தை இந்த உலகத்திற்கு இந்த யுகத்திற்கு கொடுக்க வேண்டும் அப்படின்னு நல்ல எண்ணத்தோடு உருவாக்கப்பட்டதான் பழனி ஆண்டவர் சிலை. நீங்க பழனியில இருக்கிற முருகன் கோவண துணியோட ஆண்டியான் இருக்கிறாரு. நாங்களே இங்க இருந்து சிரமத்துல வறுமையில பிரச்சனையில போறோமே, அவரே ஆண்டியாக இருந்தாருன்னா அவர் என்ன கொடுக்க போறாருன்னு நினைக்க கூடாது. ஆண்டியாக இருந்தாலும் வேண்டியதை கொடுக்கக்கூடியவர். ஆண்டியாக எதனால இருக்கிறாரு? காலையில பாத்தீங்கன்னா ஆண்டியாக இருப்பார், மாலை பொழுதுக்குள்ள அரசனாக காட்சி கொடுப்பார். என்ன அர்த்தம்? நீ என்னுடைய ஆலயத்திற்கு காலையில் நீ வரும் பொழுது எந்த மாதிரியான வருத்தத்தோடு வறுமையோடு எந்த மாதிரி துன்பத்தோடு வந்தாலும் சரி, நீ மாலை வீடு விரும்பி போகும் பொழுது என்னை ராஜ அலங்காரத்தில் கண்டு போன அப்படின்னா நான் எப்படி ராஜாவா காட்சி கொடுக்கிறேனோ அதுபோல் உன்னுடைய வாழ்க்கையையும் ராஜாவாக மாற்றுவேன் என்பதை சொல்லாமல் சொல்லும் கோலம் தான் ஆண்டி கோலமும் அரச கோலமும். இந்த பழனியில இருக்கக்கூடிய முருகனுடைய விக்கிரகம் பழனிக்கு எப்படி வந்துச்சு? மத்த விக்கிரகம் மத்த சிலைகள்லாம் உருவானது, மத்த முருகன் உருவானதெல்லாம் ஒரு கதைகளாக இருந்தாலும் பழனியில இருக்கக்கூடிய முருகப்பெருமானினுடைய அந்த தெய்வ வடிவம் வந்ததுக்கு ஒரு பெரிய வரலாறு உண்டு. அதை மட்டும் சொல்லிட்டு நம்ம விஷயத்துக்கு வந்துடலாம். எப்படி உருவாச்சு, ஏன் உருவாச்சு, இந்த பேச்சு எங்க எடுக்கப்பட்டது தெரியுமா? பிறக்கணும்னா திருவாரூர்ல பிறக்கணுமா, பிறக்க முக்தி திருவாரூர். இறக்கணும்னா காசியில இறக்கணுமா, இறக்க முக்தி காசி. நினைக்கணும்னா திருவண்ணாமலையை நினைக்கணுமா, நினைக்க முக்தி திருவண்ணாமலை. தரிசிக்கணும்னா சிதம்பரம் நடராஜரினுடைய உருவ திருமேனியை தரிசிக்கணுமா. வாழணும்னா நம்ம ஊர் மதுரையில ஒரு நாளாவது வாழணுமா. ஏன் மதுரையில வாழணும் அப்படின்றத அப்புறமா சொல்லுவோம். இப்படி ஒவ்வொரு ஊர்லையும் ஒவ்வொரு வகையிலையும் முக்தி கிடைக்கிறது. ஆனால் சகலவிதமான முக்தியையும் தரக்கூடிய ஒரு அற்புதமான ஆலயம், ஒரு அருமருந்தாக விளங்கக்கூடிய கோயில் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா அதுதான் சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் அடி. போயிருப்பீங்க எல்லாரும், கைதட்டும் பொழுதே தெரியுது சதுரகிரி எந்த அளவுக்கு கும்பிடுறீங்க, வணங்குறீங்க, நினைக்கிறீங்கன்னு. இன்றும் சிவலிங்கம் சாய்ந்த நிலையிலேயே காட்சி கொடுக்கக்கூடிய ஒரு ஆலயம்னா சதுரகிரி தான். இந்த சதுரகிரியில ஒரு கூட்டம். என்ன கூட்டம்? சித்தர்களா சேர்ந்து ஒரு முடிவுக்கு வராங்க. இதுக்கு தலைமை யாருன்னா போகர் அப்படின்ற சித்தர். பொதுவாக இப்ப நம்ம நடந்துகிட்டு இருக்கிறது கலியுகம். இது வரைக்கும் நான்காவது யுகம் தான் நம்ம இப்ப இருக்கோம். முதல் யுகம் எதுனா கிருத யுகம். இந்த யுகத்துல என்ன செய்வாங்க தெரியுமான்னு, நீங்க பணம் முடிச்ச தங்கத்தை பொருளை எந்த கட்டி போட்டு நீங்க நடு தெருவுல போட்டு போனாலும் சரி ஒருத்தருமே எடுக்க மாட்டாங்க.
போட்டு போனாலும் எடுக்கிறதுல
ஏன்? இதெல்லாம் நம்மளோடது கிடையாது, நமக்கு சொந்தம் இல்லாதது மீது நாம் விருப்பப்படக்கூடாது, அது பாவம்னு விட்டுட்டு போயிருவாங்களாம்.
அப்படி. ஆமா ஆமா
ஏன்? எல்லாரும் நல்லவங்களா இருந்திருக்காங்க முதல் யுகத்துல.
ஆமா. முதல் யுகத்துல
அப்படியே அடுத்த யுகத்துக்கு வாங்க, எப்படி இருந்திருக்கு? அங்கங்க நல்லவங்க, கொஞ்சம் கொஞ்சம் கெட்டவங்க இருந்திருக்காங்க. அப்படியே மூன்றாவது யுகத்துக்கு வாங்க, துவாபர யுகம், மகாபாரதத்தினுடைய கதை. அதிலே கௌரவர்கள் 100 பேரு, பாண்டவர்கள் 5 பேரு. 100க்கு 5 பேர் தான் நல்லவங்க இருந்திருக்காங்க. அப்படியே இப்ப கலியுகத்துக்கு வந்தோம்னா என்ன நிலைமை? அங்கெல்லாம் தெரிஞ்சிச்சு யார் நல்லவங்க யாரு கெட்டவங்கன்னு. ஆனா இந்த யுகத்துல யார் நல்லவங்க யாரு கெட்டவங்கன்னே தெரியல. அதுதான் பிரச்சனையே. இப்ப இந்த யுகத்துல போகர் சொன்னாரா சித்தர்களை அழைத்து, இந்த கலியுகத்திலே அதிகமான அதர்மம் தலை தோங்கி நிற்கும், நிறைய நோய் நொடிகள் வரும் மக்களுக்கு. இதிலிருந்து மக்களை காப்பதற்காக, தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக, முழுமையான தெய்வீக சக்தியை இந்த கலியுகத்தில் பரப்புவதற்காக ஒரு தெய்வ வடிவத்தை நாம செய்வோம்.
இந்த தெய்வ வடிவம் எப்படி இருக்கணும் அப்படின்னா மற்ற சிலைகள் மாதிரி ஏதோ பஞ்ச உலோகங்களாலோ தங்கத்தாலோ வெள்ளியாலோ இல்ல கருங்கல்லாலோ இல்லாம அனைத்துமே மூலிகைகளால் செய்யப்பட்ட சிலையாக இருக்கணும் முடிவு பண்றார். எந்த மாதிரியான மூலிகை? அதுதான் நவபாசானம் அப்படின்ற மூலிகை. நவபாசானம்னா 9 வகையான விஷ மூலிகைகள். இதை வச்சு செய்யணும்னு முடிவு பண்றாரு. சரின்னு சித்தர்கள் சொல்ல முதல்ல 2 மூலிகை எடுக்கிறாரு. 2 மூலிகையில இருந்து சாறு எடுக்கிறாங்க. 2 சாரையும் ஒன்றாக கலக்கிறார்கள். கலந்தால் ரெண்டும் சேரல, முறிஞ்சு போச்சு. நீங்க கொண்டு போய் தங்க தண்ணியோட எண்ணெயை சேர்த்தீங்கன்னா சேருமா? பால்ல கொண்டு போய் எலும்பு சம்பளத்தை விட்டீங்கன்னா என்ன ஆகும்? பால் திரண்டு போகும். அதுபோல் 2 சாரும் சேராமல் அப்படியே முறிந்து போனது. போக வருத்தப்படுகிறார். என்ன செய்வதென்று தெரியாமல் திகைத்து போய் நிற்கிறார். ஆக அன்று இரவாகிறது. அந்த இரவிலே சற்று கண் அயர்கிறார். கண் அயர்ந்த பிறகு அவருடைய கனவிலே ஒரு அழகான தெய்வ வடிவம் தோன்றுகிறது. அந்த வடிவம் எப்படி இருந்துச்சு? தலையில மொட்டை, கழுத்துல ருத்ராட்ச ஒட்டை, அணிந்திருக்கக்கூடிய உடையோ கோவண துணி, கையிலே தடியோடு ஒருவர் வந்தார். வேறு யாரு? பழனி ஆண்டவன் முருகன் தான். வந்து சொன்னானா, போகரே மனம் கலங்க வேண்டாம், உன்னுடைய இந்த 2 மூலிகைகளும் சேரவில்லை என்றால் நான் ஒரு வழி சொல்கிறேன் கேள். என்ன அப்படின்னா, இந்த பக்கம் பயணம் பொதினின்னு ஒரு மலை உண்டு. பொதினின்ற மலை எப்படின்னா பழனி மலை தான். இந்த மலைக்கு போ. அந்த மலையிலே சித்திரை மாதம் வரக்கூடிய அக்கினி நட்சத்திரத்தின் பொழுது ஆரம்பிச்சிருச்சுல, அந்த அக்கினி நட்சத்திரத்தின் பொழுது எல்லா செடியும் வாடி வதங்கி எல்லாம் பட்டு போகும். ஆனா ஒரு செடி மட்டும் அழகா செழிப்பா பூ பூக்கும். எங்கு பூ பூக்குதோ அந்த செடியில இருக்கிற மூலிகையை, அதாவது அந்த இலையை கொண்டு வந்து அந்த சாறு எடுத்து இதோடு கலந்துரு, சாறு முடியாதுன்னாரு. அதன்படி கண் விழித்து பார்த்தார். கண்ட காட்சி அப்படியே மறைந்து போனது. பழனிக்கு போறார் சித்தர்களை அழைத்துக் கொண்டு. அங்கு பூ பூத்திருந்த சித்திரை மாதம் அக்கினி நட்சத்திரத்தின் பொழுது செழிப்பாக வளர்ந்த ஒரு செடியினுடைய இலைகளை எடுத்து கொண்டு வந்து அந்த இலைகளினுடைய சாறை எடுத்து 9 வகையான நவபாசனம் என்ற மூலிகை சாரோட இதையும் கலக்கிறார். கலந்தா முறியல தயாராயிருச்சு, முடிஞ்சுச்சு. இப்ப எப்படி செய்யறது, எப்படி உருவாக்குறதுன்னு யோசிக்கிறார். தன்னுடைய கனவிலே கண்டார் அல்லவா முருகப்பெருமானை கோவண துணியோடு. அந்த கோவண துணியோடு கண்ட முருகப்பெருமானை மண்ணால் செய்யப்பட்ட கூடு மாதிரி பண்றாரு. இப்ப நீங்க மண்பானை பாத்தீங்கன்னா வெளியில பெருசா தெரியாம உள்ள கூடு தண்ணி ஊத்திக்கலாமா? அது போல ஒரு கூடு மாதிரி பண்ண அதனுடைய தலையிலேயே ஒரு துவாரம் விட்டு இந்த நவபாசான மூலிகை சாறை எடுத்து அந்த துவாரத்தின் வழியாக உள்ள ஊத்துறாரு. இப்ப ஒரு விக்கிரகம் முடிஞ்சிருச்சு. இவர் என்ன நினைச்சாருன்னா, ஒரு விக்கிரகம் தயார் செய்வதற்கான மூலிகை சாறை தயார் பண்ணணும்னு நினைச்சாரு. ஊத்துனது போக மிச்சம் இருந்துச்சு. என்ன பண்றதுன்னு தெரியல. மீண்டும் ஒரு சிலையை, ஒரு கூடை உருவாக்கினார் முருகனுடைய விக்கிரகத்தை. அதனுடைய தலையிலே துவாரம் விட்டார். மீண்டும் மறுபடியும் சாறு எடுத்து ஊத்தினாரு. 2 விக்கிரகம் நிறைவடைந்தது. மீதி சாறு மிஞ்சல. பார்த்தாங்க, 2 விக்கிரகத்தையும் போகர் அந்த சித்தர்கள் எல்லாம் சேர்ந்து மண்ணை தோண்டி குழியை தோண்டி உள்ளே புதைத்து வைத்தார்கள். எத்தனை ஆண்டுகளாக அப்படின்னா 9 ஆண்டுகளாக மண்ணிலே புதையுண்டு கிடந்தது முருகனுடைய விக்கிரகம். இப்ப 2 சிலையும் 9 ஆண்டா புதைந்து கிடக்குது. 9 ஆண்டுகள் கழித்து 2 சிலையும் வெளியில எடுக்கிறாங்க. ரெண்டையும் கூடு இருக்கலையா வெளியில தட்டி எடுத்தா கூடெல்லாம் உடஞ்சிருது. 2 அழகான முருகனுடைய விக்கிரகம். இந்த நிறம் எப்படி இருந்துச்சுன்னா வெண்மை நிறத்துல இருந்துச்சு. சரி, இந்த வெள்ளை நிறத்துல இருக்கிற அந்த முருகனுடைய விக்கிரகத்தை கொண்டு போய் அப்படியே வச்சு அபிஷேகம் பண்ணலாம்னா பண்ண முடியாது. ஏன்? அது நவபாசானா மூலிகைகளால் உருவாக்கப்பட்டது, பூரா விஷம். இத மூலிகையிலே அபிஷேகம் செய்து அந்த பாலை நாம் அருந்தணும் அப்படின்னா அதனுடைய தன்மையும் விஷமாக இருக்கும், மக்களுடைய உயிருக்கு ஆபத்து வந்துவிடும் கருதிய போகர் என்ன பண்ண, சில வேற மூலிகைகளை எடுத்து அந்த சாறை, அந்த விஷத்தை முறிக்கும் அளவுக்கு மேலே மேல் பூச்சு பூசி ஒரு சிலையை உருவாக்குகிறார். அப்படி உருவாக்கிய விக்கிரகத்தின் நிறம் நீல நிறம். இது எங்க வைப்பதுன்னு யோசனை பண்றாங்க. இதை எடுத்து சென்று எங்க வைக்கணும்னா, எப்படி முருகப்பெருமான் மூலிகை இருக்கும் இடத்திற்கு வழிகாட்டினானோ அந்த பொதினி என்ற பழனியிலே வைத்து விடலாம் என்று முதல் சிலையை கொண்டு போய் பிரதிஷ்டை செய்த இடம்தான் இன்று பழனியிலே இருக்கக்கூடிய தண்டாயுதபாணியுடைய விக்கிரகம். இப்போ ஒரு விக்கிரகம் வந்துருச்சு, மேல் பூச்சு பூசி அதனுடைய விஷத்தன்மையை மாத்தியாச்சு. இன்னைக்கு பழனி ஆண்டவனுடைய நிறம் கருமை அல்ல, கரு நீலம். இப்ப இன்னொரு விக்கிரகம் இருக்குல்ல, இத மேல் பூச்சி பூசி இதை கொண்டு போய் எங்க வைக்கலாம்னு யோசிக்கணும். மேல் பூச்சிக்கு வேற வகையான மூலிகையை பூசுவதற்குள்ளாட்டி போகர் ஜீவ சமாதி அடைந்து விடுகிறார். இப்ப மேல் பூச்சி பூசுற அந்த மூலிகையினுடைய அந்த சூச்சமா எதை பூசணும் என்ன பண்ணணும்ன்ற விவரம் மத்த ஆளுக்கு தெரியல. பார்த்தாங்க, என்ன செய்வதென்று தெரியாமல் இரண்டாவது சிலை எடுத்து சென்று எங்கு வைத்தார்கள்னா, ஈரோட்டிற்கும் சேலத்திற்கும் இடையில் இருக்கக்கூடிய இறைவன் அர்த்தநாரீஸ்வரராக காட்சி கொடுக்கக்கூடிய திருச்செங்கோடு என்ற கோயிலிலே கொண்டு போய் வைத்தார்கள். இன்றும் திருச்செங்கோட்டுக்கு போனீங்கன்னா அங்க இருக்கிற முருகனுக்கு அபிஷேகம் கிடையாது. ஏன்? என்ன மேல் பூச்சி வேற மூலிகைகளால் பூசப்படாமல் நவபாசானம் மட்டுமே பூசப்பட்ட சிலை. அங்க அபிஷேகம் பண்ணோம்னா அதனுடைய தன்மை விஷன்றதுனால இன்று அபிஷேகம் கிடையாது. அப்ப கிட்டத்தட்ட 9 ஆண்டுகளுக்கு மேலாக சிரமப்பட்டு வடிவமைக்கப்பட்ட இரண்டு விக்கிரகங்கள், பழனி ஆண்டவருடைய விக்கிரகம் ஒன்று, இன்னொன்று எது அப்படின்னா திருச்செங்கோட்டிலே இருக்கக்கூடிய முருகனுடைய சிலை. இந்த பழனி ஆண்டவருடைய விக்கிரகத்தை அங்க இருக்கிறவங்கள்ட்ட கேட்டீங்கனாலும் இல்ல போய் 2-3 நாள் தங்கியிருந்தீங்கனாலும் அங்க இருக்கிற ஒரு விஷயம் தெரிஞ்சு போகும். என்னன்னா, அந்த முருகப்பெருமானுக்கு கௌபீனம், கோவண துணிக்கு கௌபீனம்னு பேர். இந்த கோவண துணிக்கு கீழே பக்கத்துல அவருடைய காலடியில ஒரு பாத்திரம் வச்சிருப்பாங்க. அவருடைய மார்பிலே சந்தனத்தை உருட்டி வச்சிருப்பாங்க.